நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது விரும்ப சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் இரவில் தான் வளர்த்த நாய் தன்னுடைய பாப்பா கிட்ட படுத்துக்கிட்டு என்ன பண்ணுதுன்னு சந்தேகம் வந்து பார்த்தப்போ நீங்களே அதிர்ச்சி ஆகிடுவீங்க. இந்த உலகத்தில் விலங்கினத்திலேயே எது அன்புக்கு நிகரானதுன்னு சொன்னாவே எல்லோரும் சொல்கிற விட என்னன்னு தெரியுமா? எல்லோருமே நாயின்னு தான் சொல்லுவாங்க. ஆமாங்க, ஒரு நாய்கிட்ட ஒரு பிஸ்கட்டை ஒன்று போட்டாவே போதுங்க, அந்த நாய் அவரையே சுற்றிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய எஜமானுக்கு எதுவாவது ஆபத்து வந்து நேர்ந்தாலோ இந்த நாயானது தன்னுடைய உயிரை பெருசாக மதிக்காது, தன்னுடைய முதலாளியை தான் காப்பாற்றுங்க. ஏன்னா அது தன்னுடைய முதலாளிக்கு நன்றி கடன் செலுத்தாமல் இருக்காது. இந்த நாயும் அப்படிதாங்க. இங்கே ஒரு முதலாளி தன்னுடைய குழந்தைக்கு பாதுகாப்புக்காக ஒரு நாயை காவலுக்காக வைக்கிறாங்க. அந்த நாய் தினந்தோறும் இரவில் செய்கிற காரியத்தை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா அந்த நாய் செய்த செயல்தான் இதற்கு எல்லாம் காரணம். இதை இந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டாங்க அந்த தம்பதிகள். அது ரொம்பவும் ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் போய்கிட்டு இருக்குது. அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை அதிர்ச்சியாகவும் ஹார்ட் டச்சாகவும் இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மை சம்பவத்துக்குள்ளே போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த சம்பவம் பெல்ஜியத்தில் நடக்குது. பெல்ஜியத்தில் ஜான்சன் மற்றும் ரீனா தம்பதிக்கு ஒரு வயசுக்கான ஒரு பொண்ணு இருக்காங்க. பொண்ணு பேர் எமி. அவங்கக்கிட்ட ஒரு வளர்ப்பு நாய் இருந்தது. அந்த நாய் பேர் தாமி. அந்த நாய் ஒரு நாயாக பார்க்காம அந்த குடும்பத்தில் ஒரு நபராகவே பார்ப்பாங்க அந்த தம்பதிகள். ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த ஜான்சன் தம்பதிகள் அந்த நாயை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எமி பிறந்ததுலேருந்தே தாமி எப்பயுமே கூடயே தான் இருக்கும். தாமி பகல் முழுவதும் எப்பயுமே அந்த பாப்பா கிட்டே விளையாடிக்கிட்டே இருக்கும். அதே போல் எமிக்கு திடீர்னு அழுதுச்சுன்னா வீட்டில் இருக்கும் பொம்மைகளை தன்னோட வாயாலேயே கவ்விக்கிட்டு வந்து அந்த எமி பாப்பா கிட்ட தனக்கு தெரிஞ்ச பாஷையால் விளையாட்டு காமிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு எமி பாப்பாவுக்கு அவ்வளோ பாதுகாப்பாகவும் அன்பாகவும் இருக்கும் டாமி. அப்போ தான் ஒரு விசித்திரமான உண்மை தெரிஞ்சுது. என்னன்னா தாமி எமி பாப்பா கிட்ட இருக்கணும்னு விருப்பப்படுதுன்னு ரியாவுக்கு தெரிஞ்சுது. எதுக்குன்னா எமி பாப்பாவை தன்னோட படுக்க வச்சுக்கிட்டா இரவு முழுவதும் அழுதுகிட்டே இருக்குமா. அதுவே தாமி கிட்ட எமி பாப்பாவை பக்கத்தில் தூங்க வச்சுதுன்னா சத்தமே இல்லாமல் தூங்குறாங்களாம் எமி பாப்பா. அப்படின்னா இரவு நேரத்தில் எமி பாப்பா கிட்ட தாமி என்ன பண்ணுதுன்னு அந்த ரூமில் ரியா ஒரு கேமரா செட் பண்ணி வச்சாங்க. எப்பயுமே எமி பாப்பா தூங்கிட்டு இருந்ததுன்னா தாமி அதுக்கு முன்னாடி தான் படுத்துக்குமா. அதே மாதிரி அன்னைக்கும் இரவில் எமி பாப்பா தூங்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் தாமியும் படுத்து இருந்துச்சு.
திடீர்னு எமி பாப்பா எழுந்து கத்த ஆரம்பிச்சுது. உடனே தாமி எழுந்திருச்சு எமி பாப்பாவை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சான். உடனே எமி பாப்பா எழுந்திருச்சு நின்றுக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தாங்க. உடனே தாமி தன்னோட கால்களால் தூக்கி எமி பாப்பாவோட தலையை வருடி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சான். ஆனால் எமி பாப்பா சிரிக்காமல் அழுதுகிட்டே இருந்தாங்க. டாமி விளையாட்டை காமிச்சியும் விளையாடாமல் அழுதுனால டாமி உடனே கிச்சனுக்கு போகுது. போய் எமி பாப்பாவுக்கு போட்டு வைக்கப்பட்டிருந்த பால் டப்பாவை தன்னோட வாயால் கவ்விக்கிட்டே வந்து எமி பாப்பாவுக்கு கொடுக்குது. அதை தன்னுடைய கையால் எமி பாப்பாவும் வாங்கி பால் குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலே எமி பாப்பாவும் பால் டப்பாவை வாயிலே வச்சுக்கிட்டே தூங்கியும் போயிடுறாங்க. எமி பாப்பா தூங்குனதுமே டாமி உடனே தன்னோட வாயால் கவ்வி திரும்பவும் கிச்சனுக்கு எடுத்து போய் அதே இடத்துல வச்சுட்டு எமி பாப்பாவுக்கு முன்னாடி திரும்பவும் வந்து படுத்துக்குதான். எமி பாப்பா பெட்ரூமில் வச்சிருந்த கேமராவை ரியா பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதை தன்னோட கணவருக்கும் ஸ்டோர் பண்ணி காமிக்கிறாங்க. தன்னுடைய வளர்ப்பு நாய் தன்னுடைய பொண்ணுக்கு எவ்வளோ அன்பு காமிக்குதுன்னு சொல்லி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தாங்க ரியா. இந்த டி வீடியோ வைரலாகவும் போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் டாமி எமி பாப்பாவுக்கு காவலாக இருக்கும். எமி பாப்பா எங்கள்கிட்ட இருக்காமல் வேறு யாருக்கிட்டேச்சும் இருந்துச்சுன்னா டாமி ரொம்பவும் கத்த ஆரம்பிச்சிடுது அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. டாமி எப்பயுமே எமி பாப்பாவுக்கு பாடிகார்ட் மட்டும் கிடையாது, எமி பாப்பாவுக்கு சின்ன அசம்பாவிதம் நடந்தால் கூட ரியாவை சுற்றிக்கிட்டே இருக்குமா டாமி. எமி பாப்பாவுக்கு சிறுநீர் கழிச்சாலோ இல்லைனா டாய்லெட் போனாலோ ரியாவை சுற்றிக்கிட்டே இருக்குமா டாமி. அப்போவே தெரிஞ்சுப்பாங்களாம் எமி பாப்பாவுக்கு ஏதோ நடந்திருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்களாம். எப்பயாச்சும் எமி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனாலோ சாப்பிடாம இருந்தாலோ டாமியும் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்குதாம். இந்த வீடியோவை பார்க்குறப்ப தன்னுடைய வளர்ப்பு நாய் எவ்வளோ அன்பை காட்டுது இல்லையா நண்பர்களே? நம்மளையே புல்லரிக்க வைக்குது. தன்னுடைய எஜமானுடைய புள்ளைக்கிட்ட உண்மையான அன்பை காட்டுது. எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது இல்லையா? இந்த வளர்ப்பு நாயோட வீடியோ பார்த்துட்டு எல்லோருமே தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்க்குறப்ப மனிதர்கள் மத்தியில் டாமி மாதிரி ஒரு நாய் இருந்தால் போதும்னு உங்களுக்கே தோணுது இல்லையா? விலங்குகளுக்கு சூது வினயம் எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி நாய் இருக்கிறவங்க எல்லோருமே அதிர்ஷ்டசாலிக்கு தான். எதுக்குன்னா தன்னை விட தன்னை வளர்த்தவங்களுக்கு உண்மையாக இருக்குதுன்னு கேட்டால் இந்த பூமியில் நாய்களை தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. எஜமானங்களுக்கு தவிர தன்னுடைய மகளுக்கும் உண்மையான அன்பை காட்டுற டாமிக்காக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.